ரஷ்யாவின் தலைநகர் மொஸ்கோ மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் உக்ரைன் பாரிய வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் ரஷ்யாவின் பல்வேறு விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா போரை தொடங்கி 2 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இந்த பாரிய தாக்குதல் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உக்ரைன் ராணுவம் மொத்தம் 34 ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய தலைநகர் மொஸ்கோ மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் உள்ள ராமென்ஸ்காய், கொலோமென்ஸ்கி மாவட்டங்களிலும் மொஸ்கோவின் தென்மேற்கே உள்ள டொமேட்டடோவோ நகரத்திலும் இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட 34 ட்ரோன்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணமாக டொமோட்டடோவோ உள்ளிட்ட 3 விமான நிலையங்கள் மூடப்பட்டு கடும் கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ரஷ்யா மீது உக்ரைன் அண்மை நாட்களில் நடத்திய மிகப்பெரிய தாக்குதலாக இது கருதப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.